Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மடங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மூவிஸ் வெப் சீரிஸ் பர்சன்ட்ல வெளிவந்த சாஜன் சலே சசுர் லால்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப் சீரிஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த வெப் சீரிஸ் வேற லெவலில் இருக்குங்க, ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. மொத்தமாக மூணு எபிசோடு தான், அது மூணுத்தையும் ஒரே வீடியோவில் பார்த்தலாம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டனை ஆல்ல வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா நோட்டீஸ்ல காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சீனை தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி உட்காந்துட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, என்ன இவ்வளவு நேரம் ஆகுது வரவே இல்லையே அவரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வராருங்க. அவர் வரதை பார்த்த உடனே இவங்க அமைதியாகும் போது இப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா, பக்கத்துல உட்காந்துட்டு நம்ம ஹீரோனி ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருப்பாரா. இப்போ அவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஏன் என்ன இப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லுவா, நீ பாக்குறதுக்கு அப்படியே நீலா மாதிரி அவ்வளவு அழகா இருக்க அப்படி சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, நீங்க மட்டும் என்ன எதுலயும் குறைச்சலே கிடையாது, உங்களை பார்த்த முத நாளே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அப்படி சொல்லும் போது அப்படியா அப்படி சொல்லிட்டு இவர் முகத்தையே பார்த்துட்டு இருக்கும்போது இப்ப அவளும் ஒரு மாதிரி சிரிப்பாளா. உடனே இவர் என்ன பண்ணுவார்னா, அவளுடைய முகத்திரையை நீக்கும் போது இப்ப அவளும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாளா. இப்ப அவர் என்ன பண்ணுவார்னா, அவ போட்டிருந்த ஒவ்வொரு நகையா கழட்டும் போது அவளை லைட்டா வெக்கப்படும் போது இப்ப இவர் என்ன கேட்பாருன்னா, என்ன யோசிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு இவ மனசுல என்ன நினைப்பானா, கடவுள்கிட்ட ஒன்னே ஒண்ணு தான் நான் வேண்டிக்கிறேன், இவரோட தம்பி நல்லா பெருசா இருக்கணும், அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது இப்ப இவர் என்ன பண்ணுவார்னா, அவளை கிஸ் பண்ணிட்டே இருக்கும் போது மேட்டர் பண்றதுக்கு லைட்டா தயங்குற மாதிரி இருக்குமா. எதுக்காக தயங்குறீங்க, ஏன் என்னாச்சு, உங்க தம்பி ஏதாச்சும் சின்னதா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு அவர் சொல்லுவாரா. அப்ப ஏதாச்சும் பிரச்சனையா, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் அது எனக்கு சொந்தமான தானே, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, இல்ல இல்ல நான் ஸ்டார்ட் பண்ணனா நீ பயப்படுவியோ என்னன்னு பயமா இருக்கு, அது மட்டும் இல்லாத என்னை விட்டு போயிடுவோன்னு கொஞ்சம் தயக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, சேச்சா அப்படியெல்லாம் உங்களை விட்டு நான் போக மாட்டேன், நீங்க தைரியமாவே பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவ என்ன பண்ணுவான்னா மேட்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சும்மா வேற லெவலில் பண்ணிட்டு இருப்பா. இப்பதாங்க இவளுக்கு தெரியுது இவன் இந்த இருக்கிறதுலே ரொம்ப பெருசு. இவன் இப்படியே பொறுமையா பண்ண பண்ண அவளுக்கு லைட்டா வலிக்குமா, லைட்டா வலிக்குது ஆனா நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்ல சொல்ல அப்படியா இப்ப நான் முழுசாவே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நல்லா வேகமா பண்ண அவ்வளவுதாங்க. கொஞ்ச நேரத்துல அவ கத்தவே ஆரம்பிச்சிருவா. அவ கத்துற கத்துற ஐயோ கடவுளே என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்ல இவனும் விடாம பண்ணிட்டே இருப்பானா. கொஞ்ச நேரத்துல அவ மயங்கே விழுந்துருவாங்க. இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நொண்டி நொண்டிட்டு வெளியே வருவாங்க. அப்படி வரும்போது கடவுளே நான் கொஞ்சம் பெருசா தான் கேட்டேன், ஆனா இவ்வளவு பெருசா கொடுத்து என் வாழ்க்கையை முடிச்சு வச்சிட்டீங்களே, இப்ப நான் என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் நொண்டி நொண்டிட்டு வந்துட்டே இருக்கும்போது இப்ப அங்க இருந்த ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, ஏன் வெளியே நிக்கிற, கொஞ்சம் உள்ளவா அப்படி சொல்லும் போது, ஐயோ நான் வரல, நேத்து நீங்க பண்ணதுலயே எனக்கு இன்னும் நடக்க முடியல, இதுக்கப்புறமா நான் எப்படி வருவேன் அப்படி சொல்லும்போது, சே அதுக்காக கூப்பிடல, உனக்கு ஒரு வேலை இருக்கு உள்ளவா அப்படி சொல்லும்போது, இல்ல இல்ல நான் கண்டிப்பா வரமாட்டேன் அப்படின்னு இவ பயப்படுவாளா. இல்ல எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுப்பல, அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன் அப்படி சொல்லும்போது, ஓ அதுக்காகவா, சரி நீங்க உள்ள போங்க நான் துணி எடுத்து வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவர் உள்ள அனுப்பும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
இந்த சீன்ல ஒருத்தர் படுத்திருப்பார் இல்லையா கட்டில்ல, இவரோட பேர் ராமுங்க. இப்ப கது சாத்திட்டு வராங்க இல்லையா, இவர் வந்து இவரோட மனைவிங்க, இவரோட பேர் ராணி. இவங்க ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தோன்னா இப்ப நம்ம ஹீரோனி இருக்காங்க இல்லையா, அவருடைய அண்ணன் தாங்க இவரு. இவங்க வந்து அவங்களுடைய மனைவி. இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொறுமையா வந்து அவர் பக்கத்துல உட்காரும் போது இப்ப அவரு ஏன் இவ்வளவு டயர்டா வர அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் தனியா பண்ணி பண்ணி எனக்கு கை கால்லாம் வலிக்குது அப்படி சொல்லும் போது நான் வேணா உன் கை காலை அழுத்தி விடவா அப்படின்னு இவர் கேட்பாரா. அது எப்படி முடியும், நீ எங்க வீட்டுக்காரரு, நீங்க கை காலை அழுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நான் அழுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவானா பொறுமையா காலை பிடிச்சிட்டே இருக்கும் போது அவனோட கையை கொஞ்சம் கொஞ்சமா மேல எடுத்துட்டே போவானா. இதனால அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குமா. இப்ப கொஞ்ச நேரத்துல இவன் கை வச்சுட்டு சும்மா இல்லாம கண்ட இடத்துல தொட்டு அவளுக்கு மூடை ஏத்துனதால அவளும் செம மூடாயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவளை அந்த பெட்ல படுக்க வச்சு கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி அவங்க மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப வெளியில பார்த்தோன்னா இப்ப மேட்டர் பண்றாரு இல்லையா, இவரோட தங்கச்சி தாங்க படுத்திருக்கோம். அவளுக்கு இவங்க பண்ற சவுண்டு பயங்கரமா கேட்குமா. அவ எழுந்து உட்காந்துட்டு சே நைட்ல தூங்கவே முடியல, இவ்வளவு சவுண்டு வருது அண்ணியோட ரூம்ல இருந்துன்னு சொல்லிட்டு இப்ப இவ என்ன பண்ணோன்னா ஒரு போரை எடுத்து போத்திட்டு படுத்து தூங்கிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. ராணியோட வீட்டுல பார்த்தோன்னா அவங்க மாமியார் வெளியே உட்காந்துட்டு ராணி கொஞ்சம் வா அப்படின்னு சொல்லி விடும்போது இப்ப ராணி அங்க வருவாளா, எனக்கு கால்லாம் வலிக்குது கொஞ்சம் அழுத்தி விடுன்னு சொல்லும் போது இப்ப ராணி அழுத்தி விடும்போது இவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஆமா என்ன நைட் ஆயிடுச்சுன்னா உன்னுடைய பெட்ரூம்ல இருந்து ஏதோ சத்தம்லாம் வருது, ஏன் அப்படி கத்துற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்ப இவ சொல்றதுக்கு முழிப்பாளா. உடனே அங்கிருந்து அவங்க நாத்தனா வருவா. வந்தவ என்ன சொல்லுவானா, அதுவா அம்மா அவங்களுடைய ரூம்ல எலி இருக்குது அப்படி சொல்லும் போது உடனே நம்ம ராணி இதை கேட்டு ஆமாத்த உள்ள எலி இருக்கு, அது ரொம்ப பெருசா இருக்கு அப்படி சொல்லும் போது அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த எலியை புடிச்சிட்டு வந்து வெளியில வச்சு குச்சியால அடிச்சு கொல்ல வேண்டித்தானே அப்படி சொன்ன உடனே இதை கேட்ட நம்ம ஹீரோனுடைய தங்கச்சியும் சிரிப்பாளா. உடனே அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோட வயசுல நான் எவ்வளவு எலி பிடிச்சி அடிச்சிருப்பேன் அப்படின்னு இவங்க சொல்லும் போது அதுக்கு ராணி என்ன சொல்லுவானா, அத்தை அது உங்க காலம் அத்தை, இப்ப இருக்கிற எலியெல்லாம் ரொம்ப மோசமான எலிய அப்படி சொல்லும் போது சரி குஷி நீ எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி கேட்கும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, நான் வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட கொஞ்சம் புக் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ராணி என்ன சொல்லுவாங்கன்னா, சரி நீ ஒண்ணு பண்ணு, உங்க அண்ணனுக்கு லஞ்ச் தரல, நீ கொஞ்சம் லஞ்ச் எடுத்துட்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லும் போது இப்ப அவ யோசிக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப நம்ம குஷி என்ன பண்ணோம்னா அவங்க அண்ணனுக்கு சாப்பாடு எடுத்துட்டு பாட்டு பாடிட்டே வருவாளா. இப்படியே வரும்போது இப்ப அங்க ஒருத்தன் வந்து என்ன பண்ணனா குஷியை வழி நிப்பாட்டிட்டு, ஏ குஷி ஒரு நிமிஷம் நில்ல அப்படின்னு சொல்லும்போது நீ ஏன் எப்ப பார்த்தாலும் என் வழியில குறுக்க வந்துட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் சொல்றது கேளு, நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன், எனக்காக ஒன்னே ஒன்று கொடுக்குறியா அப்படின்னு சொல்லும்போது என்ன அடி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல இல்ல எனக்கு ஒரே ஒரு முத்தம் கொடு அப்படின்னு சொல்லும்போது உடனே அவன் என்ன சொல்லுவானா மறுப்பாளா, நீ எனக்கு ஒன்றும் சும்மா தர வேணாம், நான் உனக்கு இருபது ரூபா தரேன் அப்படின்னு சொல்லும்போது எதுக்கு இருபது ரூபாய்க்கு நான் முத்தம் கொடுப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது உடனே அவன் என்ன பண்ணுவான், சரி ஓகே நான் நாற்பது ரூபா தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ அவளும் ஓகே நாற்பது ரூபா தரியா அப்ப நான் ஓகேன்னு சொன்னோன்னே இப்போ இவளை என்ன பண்ணுவானா கூட்டு போயிட்டு ஒரு ரூம்குள்ள வச்சு அங்க கிஸ் பண்ணுவாங்க. இப்படி கிஸ் பண்ணும்போது குஷிக்கு செம மூடானதால அப்புறம் என்ன குஷியும் இவனும் சேர்ந்து அங்க செம்மையாவே மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன் அந்த அளவுக்கு எடுத்திருப்பாங்க. நல்லா இருட்டான ரூம் வேற இருக்குமா, அப்படியே அந்த ஒரு டேபிள் மேல அவளை நிக்க வச்சு பண்ற சீன்ஸ் எல்லாம் செம்ம ஹாட்டாவே இருக்கும். இப்படியே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனி பெட்ல படுத்துட்டே இருக்கும்போது அங்க வந்து ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா, என்ன இவ இப்படி தூங்குறா, இவளை எப்படி நம்ம கன்வின்ஸ் பண்ணி இன்னைக்கு மேட்டர் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏ ரம்யா கொஞ்சம் எழுந்துரு அப்படி சொல்லும் போது என்ன திரும்பவுமா முடியாது இந்த முறை, நீ எப்போ பார்த்தாலும் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரில் மிஷினை எடுத்து வெளில விடுற மாதிரி எனக்கு வலிக்குது, இதுக்கப்புறம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படி சொல்லும்போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவான்னா, நான் சொல்றது கேளு, நான் சத்தியமா உள்ள விட மாட்டேன், ஆனா கையால மட்டும் நான் பண்ணிக்கிறேன், ஒன்லி விரலால மட்டும் பா அப்படி சொல்லும்போது இப்போ இவன் யோசிப்பாளா, ஓகே இவனை விரலால மட்டும் பண்ண வச்சுட்டு நம்ம படுத்துப்போம், நம்மளுக்கும் ஒரு வழியும் இருக்காது, ஸோ நாமளும் என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே நீ விரலால மட்டும் பண்ணணும் சரியா, அவசரப்பட்டு வேற எதுவும் பண்ணக்கூடாது அப்படி சொல்லும்போது அதுக்கு அவனும் சத்தியமா நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணானா பொறுமையா அவங்க மனைவியை துணியெல்லாம் கழட்டிட்டு கட்டி பிடிச்சி மேட்டர் பண்ணிட்டே இருக்கும் போது இப்போ ஒரு கட்டத்துல அவனால கண்ட்ரோல் இல்லாத போயிடுங்க. அதுக்கப்புறம் என்ன வழக்கம் போல அவளை கீழே படுக்க வச்சு அவன் பண்ணிட்டு இருப்பானா, அவளும் கதற ஆரம்பிச்சிருவா, ஐயோ வலிக்குதுன்னு சொல்ல சொல்ல இவனும் சும்மா இல்லைங்க, அவளை விடவே மாட்டாங்க. ஒரேடியா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அவ மயங்கி விழுந்துருவாங்க. இப்ப மறுநாள் காலையில பார்த்தோன்னா அவ பேக்கை எடுத்துட்டு வீட்டை விட்டு கிளம்புவாளா. ஓடி போயிட்டு ஏ என்னாச்சு எங்க போறா அப்படி சொல்லும் போது இதுக்கப்புறம் உன்கிட்ட என்னால வாழ முடியாது, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படி சொல்லும் போது நான் சொல்றது கேளு, நேத்து பண்ண மாதிரி நான் அதுக்கப்புறம் பண்ணவே மாட்டேன் அப்படி சொல்லும் போது இதுக்கப்புறம் நீ பண்ணவே மாட்ட, ஏன்னா நான் இதுக்கப்புறம் இங்க இருந்தா தானே, இதுக்கப்புறம் பண்ணாலும் நான் உயிரோடும் இருக்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டு அவ அங்கிருந்து கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. இங்க பார்த்தோன்னா ராணி அவங்களுடைய மாமியார் காலை அழுத்தி விட்டுட்டே இருக்கும் போது இப்ப அவ என்ன கேட்பானா, என்னங்க அத்தை ரம்யா கல்யாணம் பண்ணிட்டு போனதுல இருந்து இந்த வீடு ரொம்ப அமைதியாவே இருக்குல்ல அப்படி சொல்லும் போது இந்த வீடா அவளை பத்தி பேச்சே எடுக்காத, அவ இங்க இருந்தா எவ்வளவு அறந்தவள் பண்ணுவா தெரியுமா அப்படின்னு பேசிட்டே இருக்கும் போது இப்ப அங்க குஷி வருவாங்க. வந்தவன் என்ன சொல்லுனா, அம்மா இங்க பாரு யார் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும் போது இப்ப அங்க ரம்யா நிக்கிறது பார்த்த உடனே அவங்க எல்லாமே ஷாக் ஆயிடுவாங்க. உடனே அவங்க அம்மா என்ன கேட்பாங்கன்னா, ஏன் வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவ ஏம்மா இப்படி கேக்குறீங்க, இது என்னோட வீடு தானே, எனக்கு இங்க உரிமை இருக்குல்ல, நான் வந்தது உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பக்கத்துல இருந்த ராணி என்ன சொல்லுவாங்கன்னா, சேச்சா அவங்க அப்படி கேட்கல, நீ வந்தது எங்களுக்கு எல்லாமே சந்தோஷம் தான், சரி எதுக்கு இங்க நிக்கிறவா உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க உள்ள போகும்போது இப்ப அடுத்த சீன் நைட்ல தாங்க காட்டுறாங்க. நம்ம ராணியோட வீட்டுக்காரர் உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க வந்த ராணி அவருக்கு டீ கொடுக்கும்போது இப்போ அவர் என்ன கேட்பாருன்னா, ஆமா ரம்யா வந்தது ஏன் என்கிட்ட சொல்லல, சொல்லியிருந்தானா அவளை போய் காலைல கூட்டு வந்திருப்பான் இல்லையா அப்படி சொல்லும்போது அவ வரது எங்களுக்கே சொல்லவே இல்லை அப்படி சொல்லும்போது இப்போ இவர் அவளோட முகத்தை பார்த்துட்டு ஏன் இவ்வளோ அப்செட்டா இருக்க, என்ன அவ வந்துட்டானா, நீ கவலைப்படாத, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இங்க இருப்பா, அப்புறம் போயிடுவா அப்படி சொல்லும்போது நானும் அதான் யோசிக்கிறேன், ரெண்டு மூணு நாள்ல அவ போயிடுவா தானே அப்படின்னு யோசிக்கும் போது கண்டிப்பா போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவர் என்ன பண்ணுவாருன்னா அவளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கலான்னு போகும்போது இதோட ஃபர்ஸ்ட் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. இன்னும் ரெண்டு எபிசோடு தாங்க இருக்கு, அது நம்ம சேனல்ல சீக்கிரமா பார்த்துடலாங்க. இதோட வருது நான் உங்கள் mister P J. Thank you guys.